Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் என்ன பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரிய ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை வந்து இந்த புரட்டாசி மாத பிற்பகுதியில் வந்து புதனுடைய மாற்றம் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றம், இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் பெரிய. ஏன்னா ரெண்டுமே மாதாந்திர கிரகங்கள் தான். அப்போ அந்த ரெண்டு கிரகங்களுடைய மாத ஒரு சிறிய மாற்றம் தான் இருக்கே தவிர குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக கிடையாது. இந்த இரண்டு மாற்றங்களும் ஏதாவது கெடுதலை கொடுத்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் வந்து குருவின் பார்வையில் வர்றார். சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் கூட அது ஒரு நிலையில் வந்து பெரிய சோதனைகளை கண்டிப்பாக சுக்கிரனுடைய ராசி, சுக்கிரனுடைய நட்புகள், சுக்கிரனுடைய தசாபக்தி அமைப்புகளை சேர்ந்தவர்களுக்கு பெரிய சோதனைகளை கொடுக்க போகிறதில்ல. ஆக இப்பொழுது ஒரு முக்கிய அமைப்பு, அதை விட பெருசு என்னன்னா, செவ்வாய் மாதம் முழுவதும் குருவின் பார்வையில் இருக்க, மாதத்தின் பிற்பகுதியில் புதன் குருவின் பார்வையில் வர இந்த செவ்வாயுடைய ராசிகள் மற்றும் புதனுடைய ராசிகளில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் மற்றும் புதன் தசை, செவ்வாய் தசை, செவ்வாய் புக்தி, புதன் புக்தி இவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகளில் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், எல்லோருக்குமே நல்ல விதமான ஒரு அத்தனை அமைப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு புரட்டாசி மாதம் நல்ல மாசமாக தாங்க இருக்குது. இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாதி மாதம் புரட்டாசி மாதம் என்ன விதமான நல்ல அல்லது சாதகமற்ற தன்மைகளை தரும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். கும்பம், கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம். எதிர்பாராத அதிர்ஷ்டன்றது போன மாதம் சில ஃபவுண்டேஷனுங்களை மட்டும்தான் போட்டிருக்கோம். போன மாதம் வந்து ஒரு சில அறிமுகங்கள்லாம் போன மாதம் கிடச்சிருக்கோம். போன மாதம் கிடைச்ச அறிமுகத்தின் மூலமாக பணம்லாம் கிடச்சிருக்காது. அது இந்த மாதத்துலேருந்து படிப்படியாக வர ஆரம்பிக்கும். ராசியை வந்து இப்போ மாதத்தின் முற்பகுதி பத்து நாட்களுக்கு பார்த்தீங்க, இருபது நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் வலுத்து பார்க்குறாங்க. குருவும் சுக்கிரனும் பார்க்கின்ற ஒரே ராசி இப்போ கும்பராசி தான். ஆனாலும் எனக்கு பெருசாக அளவில் நன்மை கிடைக்கலையேங்க. புதன் போய் எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறார். இந்த எட்டில் மறைந்திருக்கின்ற பஞ்சமாதிபதியாகிய புதன் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் இடத்துல வந்து குருவின் பார்வையில் வரப்போகிறார். ஆக ரெண்டு செக்டாராக அந்த மாதத்தை பிரிக்கலாம். மாதத்தின் முற்பகுதியில் ஏதாவது ஒரு ட்ரை பண்ணுறது, மாதத்தின் பிற்பகுதியில் ட்ரை பண்ண விஷயத்திற்கு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல சக்ஸஸ் கிடைக்கிறது. என்னங்க ட்ரை பண்ணுறீங்க? இளைஞர்களுக்கு என்ன ட்ரை பண்ணணும்? ஒரு நட்பு கிடைக்கணும், ஒரு காதல் கிடைக்கணும், அதுக்கப்புறம் தான் வேலை கிடைக்கணும், படிப்பு கிடைக்கணும். இளைஞர்களெல்லாம் அப்படி தான் இருப்பீங்க. ஏன்னா நாங்களும் இளைஞர்களாக இருந்து தானே வந்திருக்கிறோம். ஆக அவரவருடைய வயதிற்கு தேவை வயதிற்கு தேவையான வகையில் என்னென்ன வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அவைகள் எல்லாமே மாதத்தின் பிற்பகுதியில் கிடைக்கக்கூடிய தன்மை இந்த புரட்டாசி மாதத்திற்கு உண்டு. மாதத்தின் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா கடைசி இருபதாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் இருக்க அவரை எட்டில் மறைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்து சுபத்துவப்படுத்துவது மிகப்பெரிய யோகம். ஆனால் ஒன்று நடக்கும், மாதத்தின் பிற்பகுதியில் எட்டாம் இடத்துல போய் சுக்கிரன் மறையிறாரு. பெண்வழி உறவுகளில் ரொம்ப கவனமாக இருங்க. அக்கா தங்க விஷயத்தில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக வரும். பெண்களுக்கு பெண்கள் மட்டுமே போடக்கூடிய ஆடை ஆபரணங்கள் போன்ற விஷயங்கள், பெண்களுக்கு மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் த தயாரிக்கிறவங்களுக்கெல்லாம் கடைசி ஒரு பத்து நாட்கள் விரயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. பெண் குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக, பெண் குழந்தைகளுக்குள்ள நமக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு, குழந்தை இப்படி பண்ணிடுச்சு அப்படி பண்ணிடுச்சுன்னு சுக்கிரனுடைய விஷயங்கள் கடைசி பத்து நாட்கள் கும்பராசிக்காரர்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு உண்டு. நல்லதையும் சொல்கிற அதே நேரத்தில் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அதையும் சொல்லித்தானே ஆகணும் ராசி பலனில். ஏன்னா எட்டாம் இடத்துல சுக்கிரன் மறைகிறார். எட்டாம் இடத்துல சுக்கிரன் மறைகிறதோடு இல்லாமல் சனியின் பார்வை வேற வாங்குகிறார். அப்போ தூரத்தில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மேலே என்ன பண்ணுதோ ஏது பண்ணுதோ இப்படி பண்ணுதோ அப்படி பண்ணுதோ என்ன நினைக்கிறாங்களோ ஏது நினைக்கிறாங்களோ தெரியல. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் மனக்கலக்கங்கள் வரக்கூடிய அமைப்பு கடைசி பத்து நாட்களில் இருக்கிறது. ஆனால் அந்த கடைசி பத்து நாட்களில் மனக்கலக்கங்கள் இருந்தாலும் வருமானம் வரக்கூடிய அமைப்பு ரெண்டாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்டு போன்ற அமைப்புகள் அல்லது இதுவரைக்குமே பிடித்து வைக்கப்பட்டிருந்த பண வரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த பென்ஷனு, பிஎஃப், கிராஜுவேட்டிலாம் எனக்கு கிடைக்கலங்க, இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன அலிகேஷனில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கு, எப்போ வரும்னு தெரியல. இந்த மாதிரியான நிலைகள் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் வருமானம் வரக்கூடிய, நீங்கள் உழைத்த உங்களுடைய பணம் உங்களுக்கே திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ராசியை குருபார்த்து கொண்டிருப்பதால் பெரிய சோதனைகள் எதுவும் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு இருக்காது. கடந்த காலங்களில் இருந்து வந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கிரெடிட் கார்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த புரட்டாசி மாதத்திலிருந்து சாதகமாக வரும். வாழ்த்துக்களுடன் கூடிய நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது புரட்டாசி மாதம் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.